சில தினம் முன்பு ஒரு கூட்டத்தில் பேசிய திமுகவின் தலித் பிரிவு தலைவர் திருமாவளவன் தான் திமுகவை ஆதரிப்பது என்பது பதவிக்காக இல்லை, பெரியாரை படித்ததால் திமுகவை ஆதரிக்கிறேன் எனவும் இரண்டு சீட்காக இருப்பதாகவும் கூறுகிறார். உன்னால் ஒரு கவுன்சிலர் கூட ஆகஸ்ட் முடியவில்லை என சீமானை தாக்கி பேசியுள்ளார். மேலும் இந்துக்களை ஒருங்கிணைக்க சாதி பெருமை, அதை அவர்கள் குடி பெருமை என்கிறார். அதனால்தான் அவர்களை பிஜேபி பி டீம் என்கிறோம் என்றார். நமக்கு எழும் சந்தேகம், இதே திருமாவளவன் இரண்டாயிரத்து பதினாறு சட்டம் மன்ற பொது தேர்தலில் அன்றைய திமுக தலைவர் கருணாநிதியை கட்டு விரியன் பாம்பு என கடுமையாக தாக்கி அது அன்று பரபரப்பு ஏற்படுத்தியது. ஏன் அப்போது பெரியாரை படிக்க வில்லையா தலித் கட்சி தலைவர்? இதே கருணாநிதி அவர்கள் பெரியார் என்கிற ராமசாமி நாயக்கரை படு கேவலமாக சித்தரித்து படம் வரைந்து முரசொலி நாளிதழில் வெளியிட்டுள்ளார். சில தினம் சாதி ஒழிப்பு பேசும் தலித் சாதி கட்சி தலைவர் திருமாவளவனுக்கு தெரியுமா, திமுகவின் துரைமுருகன் மகனுக்கு சீட் ஒதுக்கும் முன்பு நீங்கள் எந்த சாதி என ஸ்டாலின் அவர்கள் கேட்டதாக அவரே ஒரு பேட்டியில் கூறியுள்ளார். எனவே தனது அரசியல் சுய லாபத்திற்காக யாருடனும் கூட்டணி வைக்க தயங்காதவர். கொள்கை கோட்பாடு என்று எதுவும் கிடையாது திருமாவளவனுக்கு. அவருக்கு பதவி மட்டுமே முக்கியம். சில ஆண்டுகள் முன்பு ஒரு கூட்டத்தில் பறையர் என்று வருவார்கள், அவர்களை செருப்பால் அடியுங்கள் என்று கூறியவர் இதே திருமாவளவன். அரசியலில் திருமாவளவன் ஒரு பச்சோந்தி. அரசியல் வியாபாரி. கொள்கை கோட்பாடு என்று எதுவுமே கிடையாது.